அதாவது கொஞ்சம்னு சொன்னா கிஸ் இல்லை, விளங்கிட்டா? மயில்னு சொன்னா மயிர்ன்னு அர்த்தம். பக்காண்டா என்ன தெரியுமா? அது ஒரு தூசணம். விளங்கிட்டா? ஆண்களுடைய ஆண் உறுப்புக்கு தான் பக்கா என்று சொல்றது. සියලු දෙනාටම ආයුබෝවන්, அனைவருக்கும் வணக்கம். ஆறாவது பாடம் சிங்களம் கற்றுக்கொள்ள போறோம். ஏற்கனவே இந்த ஆயே, நம், கொய், நேத இந்த விஷயங்களை நாம அஞ்சாவது பாடத்துல படிச்சிருக்கிறோம். இது ஆறாவது பாடம். இப்போ இதுக்குரிய உதாரணங்கள் எல்லாம் நான் போட்டிருக்கிறோம். இந்த பாடத்தை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல அந்த வீடியோல லிங்க் கொடுத்துருக்கேன். அதை பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பார்த்தா தெளிவா விளங்கும். அதனால இதெல்லாம் நான் ஃபுல்லா அழிச்சு விடுறேன். சரியா? சரி, இப்போ நாம இன்றைக்கு படிக்க போறது ஒரு முக்கியமான விஷயம். எல்லாத்துக்கும் முதல்ல நாம இலக்கங்களை உச்சரிக்கும் போது சிலர் பிழை விடுறாங்க. அந்த பிழை என்னன்றதை நாம பார்ப்போம். இப்ப எக்க என்று சொன்னால், எக்க என்று சொன்னால் ஒன்று அர்த்தம். தெக்க என்று சொன்னால் விளங்கிட்டா? தெக்க, தெக்க என்று சொன்னால் ரெண்டு அர்த்தம். அடுத்தது துண, துண, துணண்டா மூணு. அடுத்தது ஹதர நாலு, பஹ ஐந்து, ஹய ஆறு, ஹத ஏழு, அட்ட எட்டு, நவய ஒன்பது, தஹய 10. இப்போ நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. இதை உச்சரிக்கிறது என்ன தெரியுமா? எக்க, எக்க. இதை நாங்க தெக்க என்று உச்சரிக்கணும். ரைட்டா? தெக்க என்று உச்சரிக்கணும். இதை நாங்க துண என்று உச்சரிக்கணும். இந்த இடத்துல நிறைய பேர் இதை உச்சரிக்கிற முறை என்ன தெரியுமா? துண என்று உச்சரிப்பாங்க. துண என்று சொன்னால் அது என்ன தெரியுமா? வில் இருக்குதானே, வில்லுக்கு நாங்க சொல்றது. அதாவது அம்பு எய்யறதுக்காக பிடிக்கிற வில் இருக்குதானே, அர்ஜுனர் கிட்ட இருக்கும் வில், அந்த வில்லுக்கு தான் அர்ஜுனர் வில் இருக்கே, அந்த வில்லுக்கு தான் நாங்க துண என்று சொல்றது. அப்போ துண என்று சொல்லக்கூடாது. துண என்று சொன்னா அது வில் என்று அர்த்தம் தந்துடும். அடுத்தது ஹத்தர. இந்த ஹத்தரையை நிறைய பேர் எப்படி தெரியுமா உச்சரிக்கிறாங்க? கத்தர என்று உச்சரிக்கிறாங்க. விளங்கிட்டா? கத்தர என்று உச்சரிக்கிறாங்க. கத்தர என்று சொன்னா அதுக்கு அர்த்தம் பாலைவனம். கத்தரன் என்ன? பாலைவனம். அடுத்தது இந்த பகா இருக்கு தானே, பகைய நீங்க பகான்னு உச்சரிக்கிறீங்க. பக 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 அப்படின்னு உச்சரிக்கிறீங்க. பகாண்டா என்ன தெரியுமா? அது ஒரு தூசணம். விளங்கிட்டா? ஆண்களுடைய ஆண் உறுப்புக்கு தான் பக என்று சொல்றது. அதனால பகாண்டு உச்சரிக்கணும், அழகான முறையில் உச்சரிக்கணும். ஒரு சொல் மிஸ் ஆகினா நீங்க காலி. அடுத்தது ஹய. இந்த ஹயன்ற சொல்ல நீங்க கய என்று உச்சரிக்கிறீங்க. விளங்கிட்டா? கய என்று உச்சரிக்கிறீங்க. கயாண்டா, இப்ப ஹயாண்டா ஆறு, கயாண்டா என்ன தெரியுமா? அதுக்கு அர்த்தம் உடல் என்று அர்த்தம். விளங்கிட்டா? கயன்னு சொன்னா உடல், உடம்பு இருக்கு தானே, உடம்புக்கு நாங்க கயன்னு சொல்றது. அடுத்தது ஹத்த இருக்கு தானே, இந்த ஹத்தைக்கு நீங்க பயன்படுத்துறீங்க கத்த என்று உச்சரிக்கிறீங்க. நான் நிறைய என்னுடைய கிளாஸ்ல உள்ள இருக்கக்கூடிய பிள்ளைகளும் இதை நிறைய பேர் அப்படிதான் உச்சரிக்கிறாங்க, ஸ்டூடெண்ட்ஸும் இப்படிதான் உச்சரிக்கிறாங்க. கத்தை என்று சொன்னா அது ஒரு பெண்ணை குறிக்கும், பொம்பளைக்கு தான் நாங்க கத்தை என்று சொல்றது. அப்ப துணாண்டா வில்லு, கத்தரண்டா பாலைவனம், பக்காண்டா ஒரு தூசணம், கய என்று சொன்னால் அது உடல், கதைன்னு சொன்னா அது ஒரு பெண்ணை குறிக்கும். விளங்கிட்டா? ஒரு உச்சரிப்பு பிழையா இருந்துச்சுன்னு சொன்னா எல்லாமே மாறி போயிடும். அதனால கவனமாக உச்சரிக்கணும். துணைய துணண்டே உச்சரிக்கணும், துணண்டு உச்சரிக்க கூடாது. ஹத்தரைய ஹத்தரண்டு உச்சரிக்கணும், கத்தரண்டு உச்சரிக்க கூடாது. கத்தரன்னு சொன்னா மகேலாங்க என்னிடத்தில் பேன கத்தர தீனவான்னு சொன்னா பேனா நாள் இருக்குது இல்ல, பேனா பாலைவனம் இருக்குன்னு அர்த்தம். விளங்கிட்டா? அப்ப பாலைவனம் மாதிரியே பெரிய பேனாக்கள் பாலைவனம் மாதிரி நிறைஞ்சு போயிருக்கின்ற அர்த்தம் தான் தெரியும். அடுத்தது மகேகாவ அம்ப பக்கத்தீனவான்னு சொன்னா என்னிடத்துல மாங்காய் தூசணம் இருக்குன்னு அர்த்தம். விளங்கிட்டா? அதனால அதை பயன்படுத்தக்கூடாது. அதே மாதிரி கயன்னு சொல்லக்கூடாது. கயன்னு சொன்னால் அது ஹயண்டா ஆறு, கயண்டா உடல். ஹத்தன்னு சொன்னா ஏழு, கத்த என்றால் ஒரு பொம்பளை. அதனால அட்டைய அட்டைன்னு உச்சரிப்பீங்க. நவைய இது நல்லா உச்சரிங்க, நவைய. இது தகையன்னு உச்சரிக்க கூடாது. ரைட்டா? தகையாண்டு உச்சரிக்கவும் கூடாது. தஹய தஹையான்னு சொல்லி உச்சரிக்கவும் கூடாது. தஹையான்னு சொன்னா உமி. உமின்னா தெரியுமா? நெல்ல இருக்கிற கோது, நெல்லை உரிச்ச உடனே வருமே உமி கோது, அதாவது அரிசி கோது. அது நிறைய பேருக்கு உமிண்டா கூட தெரியாது. அந்த உமிக்கு தான் தஹையான்னு சொல்றது. தஹையான்னு சொல்லக்கூடாது, இது தஹய. தஹய அழகான முறையில் நாங்கள் என்ன செஞ்சுக்கணும், உச்சரிக்கொள்ளணும். இந்த உச்சரிப்பு உங்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த விஷயத்தை முதலாவது நான் உங்களுக்கு சொல்லித்தேன். சரி, இப்போ நாம இன்றைக்கு படிக்க போற முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? டிக்க. என்னது? டிக்க. டிக்கைக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? டிக்கைக்கு கொஞ்ச என்ற அர்த்தம். ரைட்டா? கொஞ்ச, அதாவது கொஞ்சம்னு சொன்னா கிஸ் இல்லை. ரைட்டா? கொஞ்சம்னு சொன்னா கொஞ்சம், கொஞ்சம். அந்த கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்னு தெரியும் சொல்றேன் தானே. சிங்களம் தெரியுமா? ඔයා sinhala දන්නවද? ඔයා நீங்க sinhala දන්නවද? சிங்களம் தெரியுமா? டிக்க டிக்க දන්නවා கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். டிக்க டிக்க දන්නවා கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். டிக்க டிக்க දන්නවා கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். அடுத்தது டிக்கன்றது கிளை என்றதையும் குறிக்கும். ரைட்டா? கிளை. நாம ஏற்கனவே இந்த டிக்க படிச்சிருக்கிறோம். ரைட்டா? கிளை என்றதையும் இது குறிக்கும். அப்ப பெட்டி டிக்க கண்ண பெட்டிகளை எடுங்கள். கஸ்டிக ஹிட்டவண்ண மரங்களை நடுங்கள். கஸ்டிக ஹிட்டவண்ண மரங்களை நடுங்கள். அப்ப டிக்க வந்து கிளைன்றதையும் தந்திருக்குது, கொஞ்சம்ன்றதையும் தந்திருக்குது. இப்போ டிகாக்குன்னு ஒன்று இருக்குது. ரைட்டா? டிகா. டிகாக்குன்னு சொன்னால் அதுக்கு அர்த்தம் கொஞ்சம். என்னது? கொஞ்சம். பத்தாகண்ண சோறு போட்டுக்கொள்ளுங்க. பத்தாகண்ண சோறு போட்டுக்கொள்ளுங்க. டிகாக் தான் கொஞ்சம் போடுங்க. டிகாக் கொஞ்சம், டிகாக் கொஞ்சம், தான் போடுங்க. டிகாக் தான் கொஞ்சம் போடுங்க. டிகாக்குண்டா கொஞ்சம் அர்த்தம். அடுத்தது டிககின். டிககின், டிககின். இதை நாங்க டிகென்னு பயன்படுத்தலாம். ரைட்டா? டிகென், டிகென்னு பயன்படுத்தலாம். டிககின்னு பயன்படுத்தலாம். டிகென்னு பயன்படுத்தலாம். இது என்ன தெரியுமா அர்த்தம்? இன்னும், இன்னும் கொஞ்ச இன்னும் கொஞ்ச நேரத்துல. මම ටිකෙන් එන්නම්. நான் இன்னும் கொஞ்சத்துல வாரேன். මම තව ටිකෙන් එන්නම්. தவன்னு ஒன்று இருக்குது. தவண்டா என்ன அர்த்தம்? தவண்டா இன்னும்னு அர்த்தம். விளங்கிட்டா? தவ என்று சொன்னால் இன்னும் அர்த்தம். තව ටිකකින් එන්නම්. இன்னும் கொஞ்ச நேரத்துல வாரன். තව ටිකෙන් එන්නම්. இன்னும் கொஞ்சத்துல வாரன். තව ටිකෙන් එන්න. இன்னும் கொஞ்சத்துல வாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல வாங்க, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு வாங்கன்னு சொல்றோம். அதுக்கு தான் තව ටිකකින් එන්න. තව ටිකකින් එන්න, இன்னும் கொஞ்சத்துல வாங்க. තව ටිකකින් එන්න அப்படின்னு சொன்னா அந்த மாதிரி சொல்றேன். அடுத்தது ටිකෙන් ටිකன்னு ஒன்று இருக்குது. என்னது? ටිකෙන් ටික. ටිකෙන් ටික. ටිකෙන් ටිකன்னு சொன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக. விளங்கிட்டா? ටිකෙන් ටික. ටිකෙන් ටික கொஞ்சம் கொஞ்சமாக. இந்த ஐ படத்துல விக்ரம் சொல்வார் என்ன தெரியுமா? இந்த மாதிரியான மருந்துகளை நான் உனக்கு தந்திருக்கேன், அது கொஞ்சம் கொஞ்சமா முடியா வளரும் அப்படின்னு சொல்லுவாரு.
இனி உடம்பு பூரா முடி கொஞ்சம் கொஞ்சமா வளரும்.
அந்த கொஞ்சம் கொஞ்சமான்னு சொல்றோம், அதான் ටිකෙන් ටික මයිල් ඇදෙනවා. ටිකෙන් ටික கொஞ்சம் கொஞ்சமாக. மயில்னு சொன்னா மயிர்ன்ற அர்த்தம். மயில்ன்றா என்ன அர்த்தம்? மயிலுண்டா இந்த பறக்கிற மயில் இல்லை, மயிர் இருக்குதானே, உடம்புல இருக்கக்கூடிய மயிர். மயிருக்கு நாங்க சிங்களத்துல ரோமம் இருக்குதானே, ரோமத்துக்கு மயிருக்கு நாங்க சிங்களத்துல சொல்றது மயில்னு சொல்றது. ටිකෙන් ටික මයිල් ඇදෙනවා. ඇදෙනවාன்னு சொன்னா வளரும்னு அர்த்தம். அப்ப ටිකෙන් ටික கொஞ்சம் கொஞ்சமாக என்று அர்த்தம். ටිකෙන් ටික මුවාට ලං වුණා. கொஞ்சம் கொஞ்சமாக மானை நெருங்கினார்கள். ටිකෙන් ටික கொஞ்சம் கொஞ்சமாக. ටිකෙන් ටික ටිකෙන් ටික கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக. அந்த கொஞ்சம் கொஞ்சமாக ටිකෙන් ටික அப்படின்னு சொல்லி நாங்க பயன்படுத்துவோம். அப்ப ටිකකින් சொன்னா கொஞ்சத்துல அர்த்தம். තව ටිකකින් இன்னும் கொஞ்சத்துல. තව ටිකෙன்னு பயன்படுத்தலாம். டிக்காக்குண்டா கொஞ்சம், டிக்கண்டா கிளை அல்லது கொஞ்ச அப்படின்னு அர்த்தம். ටික වෙලාවකින් கொஞ்ச நேரத்துல. ටික වෙලාවකින් கொஞ்ச நேரத்துல. ටික වෙලාවකින් கொஞ்ச நேரத்துல. තව ටික දවසකින් මම ගෙදර එනවා. என்னது? தவ தவ தவண்டா என்ன? தவ தவண்டா இன்னும். இந்த படிச்சிருக்கோம். தவ இன்னும். தவ ටික தவ ටික இன்னும் கொஞ்ச. දවස என்னது? දවස. දවස என்ன அர்த்தம்? நாள். තව ටික දවසකින්. இந்த கின் எதுக்கு வந்துருச்சுன்னு சொன்னால் இன்னும் கொஞ்ச காலத்தால, அந்த காலத்துல என்னன்று நான் படிச்சிருக்கோம். என்னது? ටික දවසක්ன்னு சொன்னா சில நாட்கள். ටික දවසකින් அந்த சில நாட்களுக்கு பிறகு, நாட்களால. මම එන්නම්. මම என்று சொன்னா நான், මම එන්නම් එන්නම්. තව ටික දවසකින් මම එන්නම්. இன்னும் கொஞ்ச நாளையில, இன்னும் கொஞ்ச நாளைக்கு பிறகு நான் வாரேன்னு சொல்றதான் තව ටික දවසකින් එන්නම්. තව ටික දවසක්ண்டா சில நாட்கள். இந்த இன் வந்திருக்குது, நம்ம ஏற்கனவே படிச்சோம், என் இன் படிச்சிருக்கோம் தானே, அந்த பாடத்தை நீங்க பார்த்தா விளங்கும். තව ටික දවසකින් இன்னும் கொஞ்ச நாள்ல நான் வாரன், මම එන්නම් அப்படின்ற மாதிரி நாம என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். அப்ப தவண்டா இன்னும் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. டிக்கண்டா கொஞ்ச கிளை என்ற ரெண்டு அர்த்தம் இருக்குது, அதனால ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. டிக்காக்குண்டா கொஞ்சம், டிக்கெக்கின்னு சொன்னா கொஞ்சத்துல கொஞ்ச நேரத்துலன்னு அர்த்தம். டிக்கென்னு சொன்னாலும் கொஞ்சத்துல கொஞ்ச நேரத்துலன்னு அர்த்தம். டிக்கென் டிக்கென்னு சொன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அர்த்தம். அப்ப තව ටිකෙන් ටිකකින් ටිකක් ටිකෙන් ටික ටික இது இவ்வளவுத்தையும் நன்றாக என்ன செஞ்சு கொள்ளணும், நினைவில் வைத்துக் கொள்ளணும். அடுத்தது இந்த எண்கள் உச்சரிப்பு இருக்கு தானே, இந்த எண்கள் உச்சரிப்பையும் நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளணும். ஒரு சொல் மாறினா கூட அர்த்தம் தலகீழா போயிடும். அதனால உங்களுடைய அர்த்தங்களை தலகீழா மாத்தாம தெளிவான முறையில இதை புரிஞ்சு கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்றேன். அடுத்தது இன்றைக்கு நான் உங்களுக்கு ரெண்டு சொல் படிச்சு தரேன், அதனால ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. ஒன்று PULUWAN, என்னது? புழுவான், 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 புழுவான். அடுத்தது பே, பே, புழுவான், பே, புழுவான், பே, புழுவான், பே. புழுவான்னு சொன்னா ஏலும் முடியும், என்னால முடியும், என்னால ஏலும்னு சொல்றோம். அந்த ஏலும் முடியும் புழுவான். பேன்னு சொன்னா முடியாது. இந்த பே என்ற ஒரு தொடரொண்டே இருக்குது, ஒரு தொடரான ஒரு பாடம் ஒன்று இருக்குது. அந்த பாடத்தை தான் நான் ஏழாவது பாடமாக நான் உங்களுக்கு என்ன செய்ய போறேன், கொண்டு வர போறேன். அப்ப அடுத்து படிக்க போறது நாம் எத்தனாவது பாடம்? ஏழாவது பாடம். ஏழாவது பாடத்துல இந்த பேக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் என்னன்றதை பார்க்க போறோம். அதோட சில சொற்களை சேர்த்து என்னென்ன மாதிரி பயன்படுத்தலாம் அப்படின்ற ஒரு முழு விளக்கத்தையும் நான் என்ன செய்ய போறேன் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஏழாவது வீடியோவில் நான் உங்களுக்கு கொண்டு வர போறேன். அப்போ இன்றைக்கு இந்த தவ, டிக்க, டிக்க கிங் இந்த விஷயங்களை நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இந்த வீடியோவை தயாரிக்கிறதுக்காக வேண்டி வெளிநாட்டில இருந்து நம்மட கிளாஸ்ல படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட் ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறாங்க. எனவே அந்த ஸ்டூடெண்ட் பேர் சொல்ல வேண்டாம்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ அவங்க கொடுத்த ஸ்பான்சர் மூலமாக தான் இந்த வீடியோ வந்திருக்குது. எனவே அவங்களுக்கு நீங்க thanks பண்ணிக்கொள்ளுங்க. மற்றும் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியுடன் உங்களை சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். ஐபுவான். ஆன்லைனில் கிளாஸ் ஒன்று இருக்குது. அந்த கிளாஸ்ல இணைஞ்சு கொள்ள விரும்பினா 0777484456 இந்த இலக்கத்தை நீங்கள் தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டீங்கன்னா ஆன்லைன் கிளாஸில் படிக்கலாம். ஆன்லைன் கிளாஸ் ஃப்ரீ கிடையாது, அதுக்கு நீங்கள் பே பண்ணணும். ஃப்ரீயாக படிக்கிறதா இருந்தால் யூடியூப்பில் இந்த லிஸ்ட்டை தெளிவாக பார்த்து கொண்டே வாங்க. டவுட் இருந்தால் கமெண்ட்ல தெரிவிங்க, தெரியாது சொல்லி தரேன். இந்த மாதிரியான வீடியோக்களுக்கு நீங்களும் ஸ்பான்சர் பண்ண விரும்பினா, இந்த மாதிரி வீடியோக்கள் போடுறதுனால படிக்கிறதுக்கு ஆர்வம் உள்ள பிள்ளைகள், நிறைய பிள்ளைகள் கிராமத்தில் வந்துட்டு காசு இல்லாமல் இருக்கும், அந்த பிள்ளைகளுக்கு படிக்கிறதுக்கு இலகுவாக இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்களை நாங்கள் படிப்பிக்கிறதுனால சிங்களத்தை முழுமையான முறையில் படிச்சுக்கொள்ளலாம். வியாபாரிகள் மட்டும் இல்லாமல், அரச ஊழியர்கள் மட்டும் இல்லாமல், ஆசிரியர்கள் மட்டும் இல்லாமல், மாணவர்கள், சிங்களம் கதைக்கணுன்ற ஆர்வம் இருக்கிற எல்லோரும் எங்கெங்கெல்லாம் வேறு வேறு இடத்துக்கு வேலைக்கு போகணுமோ அவங்க எல்லாருக்குமே இந்த பாடம் தெளிவாக புரியும், அவங்களுக்கு நன்றாக இருக்கும். அதனால உங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு வீடியோக்கு நீங்க ஸ்பான்சர் பண்ண விரும்பினா இந்த நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணுங்க. சரியா? நீங்க உங்களோட செலவால ஒரு வீடியோ நீங்க தயாரிங்க, உங்களோட பேரால ஒரு வீடியோ நீங்க பிரசன்ட் பண்ணுங்க. அது எத்தனை பேர் படிக்கிறாங்களோ அவ்வளவு பேரோட புண்ணியமும் உங்களுக்கு கிடைக்கும். Signing off.